வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ம், ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
சொல்லுங்க.
அது என்னன்னா, உங்களை நீங்களே முதன்மைப்படுத்துவது. அதாவது உங்க தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
ஆனா பாருங்க, பல நேரம் இப்படி நம்மள நாம பாத்துக்கிறது ஒரு மாதிரி சுயநலமான செயல் அப்படின்னு இந்த சமூகம் நம்ம காதுல ஓதிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை.
இது எவ்வளவு ஆபத்தான ஒரு பொய், இது எப்படி நம்மள அழியாமதையே பின்னுக்கு இழுக்குதுன்னு ஆசிரியர் சொல்றத நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்க போறோம்.
சரி.
இந்த எண்ணம் ஏன் தப்பு, உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை திரும்ப எப்படி உங்க கையில எடுக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம என்னைய கலந்துரையாடலோட நோக்கம். என்ன சொல்றீங்க, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
ஆசிரியர் சொல்ற முக்கியமான விஷயமே இதுதான். அதாவது மத்தவங்களோட எதிர்பார்ப்புக்காக.
ஆமா, அவங்க வசதிக்காக உங்களை நீங்க தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறது எவ்ளோ ஆபத்தானது.
ம்
அதே நேரம் உங்க சொந்த விருப்பப்படி உங்க வரையறைகளுக்கு ஏத்த மாதிரி உங்க வாழ்க்கைய வாழ்றது எவ்வளவு முக்கியம்னு பார்க்க போறோம்.
சரி.
இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பலர் அவங்க வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல ஐயோ நான் எனக்காக வாழாம விட்டுட்டேனேன்னு எவ்ளோ வருத்தப்படுறாங்கன்னா ஆசிரியர் குறிப்பிடுறார்.
ம் கேட்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, இது நமக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி.
ஆமா, ஆசிரியர் சொல்ற மாதிரி நாம நமக்காக இல்லாம மத்தவங்களுக்காக கஷ்டப்படுறது, தியாகம் செய்யறது, அதுதான் பெரிய குணம்னு.
ம்.
அப்படி கஷ்டப்பட்டு சோர்வா இருக்கிறது ஒரு கௌரவ சின்னம், ஒரு பேட்ஜ் ஆஃப் ஆனர் மாதிரி அப்படின்னும் இந்த சமூகம் நம்மள நம்ப வைக்க பாக்குது.
ஆமா, அப்படி ஒரு எண்ணம் இருக்கு.
ஆனா உங்களை கவனித்துக் கொள்வது உங்களை சுயநலவாதியாக ஆக்குகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்ட ரொம்ப ஆபத்தான ஒரு பொய்ன்னு ஆசிரியர் அழுத்தமா சொல்றார்.
சரி, இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
அது என்ன?
அது என்ன காரணம்னு பாக்குறது ரொம்ப முக்கியம். நீங்க உங்களை கவனிக்காம சோர்வா சக்தி இல்லாம இருக்கும்போதுதான் மத்தவங்களுக்கு அது வசதியா இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, உங்களை கட்டுப்படுத்தவோ பயன்படுத்திக்கவோ அவங்களுக்கு சுலபமா இருக்கு. நீங்க தெளிவா பலமா உங்க தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா அது அவங்களுக்கு ஒரு சவாலா அமைஞ்சிருது.
ம் புரியுது.
இங்கதான் ஆசிரியர் அந்த முக்கியமான உவமைய சொல்றார், காலி கோப்பையிலிருந்து ஊற்ற முடியாதுன்னு.
ஆமா, அதாவது cannot pour from an empty cup.
அதேதான். உங்ககிட்டயே சக்தி இல்லைன்னா நீங்க எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? இது ரொம்ப எளிமையான உண்மை.
ஆனா நாம இத வசதியா மறந்துடுறோம்.
ஆமா, மறந்துடுறோம்.
அந்த ஓமை ரொம்ப பவர்ஃபுல். எனக்கு அந்த விமானத்துல சொல்றது ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
விமானத்துல போகும்போது கூட அவசர காலத்துல ஆக்சிஜன் மாஸ்க் கீழே விழும்.
ம்.
அப்ப என்ன சொல்லுவாங்க? முதல்ல உங்க மாஸ்க நீங்க போட்டுக்கங்க, அப்புறமா மத்தவங்களுக்கு உதவுங்கன்னு தானே.
அதேதான், சரியா சொன்னீங்க. ஏன்னா நீங்க சுய நினைவோட இருந்தாதான் மத்தவங்களுக்கு உதவ முடியும்.
இல்லன்னா நீங்களும் உதவி தேவைப்படுற இன்னொருத்தரா மாறிடுவீங்க.
ஆமா, இது சுயநலம் கிடையாது, இது உயிர் வாழ்வதற்கான அடிப்படை அறிவு. அதாவது சர்வைவல் அண்ட் காமன் சென்ஸ்.
ஆனா ஏனோ இந்த அடிப்படை தர்க்கத்தை நம்ம சொந்த வாழ்க்கையில,
நம்ம தேவைகள் விஷயத்துல,
ஆமா, நாம பயன்படுத்துறதில்ல இந்த ஆசிரியர் சுட்டி காட்டுகிறார். நாம மத்தவங்களுக்காக நம்மளையே காலி பண்ணிக்கிறோம்.
ம்.
சரி.
இப்படி நம்மள நாம தொடர்ந்து புறக்கணிக்கிறதால என்ன விளைவுகள் வருதுன்னு ஆசிரியர் தெளிவா சொல்றார்.
என்னென்ன சொல்றார்?
ஒன்னு, தீராத சோர்வு, அதாவது எக்ஸாஸ்டன்.
அப்புறம் ஒரு விதமான மனக்கசப்பு, ரிசென்ட்மெண்ட்னு சொல்லுவோம்ல.
ஆமா.
அப்புறம் வாழ்க்கையில திருப்தியே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு, அன்ஃபுல்ஃபில்டு.
ரொம்ப கொடுமை இது.
ஆமா. இப்படி மத்தவங்க கனவுக்காக, மத்தவங்க எதிர்பார்ப்புக்காக, மத்தவங்க சௌகரியத்துக்காக உங்க வாழ்க்கையே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
இங்க ஒரு அதிர்ச்சியான புள்ளி விவரத்தை ஆசிரியர் சொல்றார்.
என்னது அது?
சாகர தருவாயில இருக்கிறவங்களோட மிகப்பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? அதாவது number one regret of people on the death beds.
என்னவா இருக்கும்?
அவங்க செய்யாம விட்ட விஷயங்கள் தான். குறிப்பா அவங்க அவங்களுக்காக வாழாம விட்ட வாழ்க்கை தான்.
அட கடவுளே.
நீங்களே உங்களை கேட்டு பாருங்க, கடைசியா உங்களுக்காக எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம, விதவுட் ஃபீலிங் கில்ட்டி, எப்போ ஏதாவது செஞ்சீங்க?
ம் இது யோசிக்க வேண்டிய கேள்வி. நிலையான சுய தியாகம், அதாவது கான்ஸ்டன்ட் செல்ஃப் சாக்ரிஃபைஸ், உங்களை ஒன்னும் புனிதராக்கிடாது.
அப்புறம் என்ன ஆகும்?
அது உங்களை செயல்திறன் இல்லாதவரா, அதாவது இன்எஃபெக்டிவ், சக்தி இழந்தவரா தான் ஆக்கும்னு ஆசிரியர் சொல்றார்.
அப்போ அந்த தியாகம் எல்லாம்?
இங்க தியாகி என்ற மாயை, அதாவது ஃபால்ஸ் நொபிலிட்டி ஆஃப் மார்டிடம் பத்தி பேசணும். யார் ரொம்ப கஷ்டப்படுறா, யார் கம்மியா தூங்குறா, யார் தன்னை அதிகமா வருத்திக்கிறான்னு ஒரு போட்டியே நடக்கிற மாதிரி இருக்கு சில இடங்கள்ல.
ஆமா ஆமா, நானும் பார்த்திருக்கேன்.
ஆனா இதனால யாருக்கும் பிரயோஜனம் இல்ல. உண்மையை சொன்னா தியாகிகளை மக்கள் மதிக்கிறத விட அவங்கள பயன்படுத்திக்க தான் செய்யறாங்க. People don't actually respect martyrs, they use them அப்படின்னு ஆசிரியர் சொல்றது கொஞ்சம் கசப்பான உண்மை.
ஆமா, இது கொஞ்சம் கஷ்டமான உண்மைதான். சரி, பேசிக்கிட்டே இருந்தா பத்தாது. இதுலேருந்து எப்படி வெளியே வருது?
அதுதான் முக்கியம்.
நம்ம நேரத்தையும் சக்தியையும் வாழ்க்கையும் எப்படி திரும்ப நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது? இதுக்கு ஆசிரியர் சில நடைமுறைக்கு சாத்தியமான வழிகளை சொல்றார்.
சொல்லுங்க.
அதுல ஒன்னு ரொம்ப முக்கியம்னு சொல்றார், நம்ம கால நேரத்தை பாதுகாக்கிறது, அதாவது ப்ரொடெக்டிங் your morning.
ஆமா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியா. காலையில எழுந்ததும் முதல் ஒரு மணி நேரத்தையாவது நமக்காக, நம்ம வளர்ச்சிக்காக ஒதுக்குறது ரொம்ப முக்கியம்.
என்ன பண்ணலாம் அந்த நேரத்துல?
முதல் வேலையா போனை பாக்கறத தவிர்க்கணும். அது நம்ம கவனத்தை சிதறடிச்சிடும்.
சரி.
அதுக்கு பதிலா உடம்புக்கு இதமா சின்னதா உடற்பயிற்சி, இல்ல ஒரு நடை, ஸ்ட்ரெச்சிங் ஆர் ஷார்ட் வாக்.
ம்.
இல்ல மனசுக்கு இதமா சில பக்கங்கள் படிக்கிறது, ரீடிங், இல்ல அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை திட்டமிடுறது, பிளானிங், இப்படி ஏதாவது செய்யலாம்.
இது நல்ல யோசனை.
இந்த காலை நேரத்தை உங்களுடைய மிக முக்கியமான வாடிக்கையாளருடனான சந்திப்பு மாதிரி, அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிளையண்ட் மீட்டிங் மாதிரி நினைக்கணும்னு ஆசிரியர் சொல்றார்.
ஏன்னா நம்ம வாழ்க்கையில நாம தானே மிக முக்கியமான நபர்.
சரியா சொன்னீங்க.
சரி, காலை நேரத்தை பாதுகாக்கிறது ஒரு பக்கம்னா, நாள் முழுக்க நம்ம சக்தியை தக்க வச்சுக்க இன்னொரு முக்கியமான விஷயம் தேவைப்படுது.
அது என்ன?
அதுதான் எல்லைகள் வகுக்கிறது, பவுண்டரிஸ்னு சொல்றோம்ல.
ஆமா, பவுண்டரிஸ். இது ரொம்ப கஷ்டமா இருக்குமே நிறைய பேருக்கு.
ஆனா ஆசிரியர் சொல்ற மாதிரி எல்லைகள்னா மத்தவங்கள தடுக்கிற சுவர்கள் இல்ல, அது ஒரு தெளிவு, கிளாரிட்டி.
எப்படி?
மத்தவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கணும், நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கலாம்னு நாம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற முறை தான் இது.
இதுல முக்கியமா முடியாதுன்னு சொல்ல கத்துக்கிறது, லேர்னிங் டு சே நோ. இது ஒரு அத்தியாவசிய திறமைன்னு ஆசிரியர் சொல்றார்.
முடியாதுன்னு சொல்றதா?
ஆமா, "No is a complete sentence" அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ.
அதாவது முடியாதுன்னு சொல்றதே ஒரு முழுமையான பதில்தான். அதுக்கு மேல விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க நோக்கத்துக்கோ உங்க மதிப்புக்கோ உங்க நலனுக்கோ உதவாத ஒரு விஷயத்த செய்ய சொல்லி கேட்டா தயங்காம முடியாதுன்னு சொல்ல பழகணும்.
ஆனா இது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே. எப்பவும் சரி சொல்லியே பழகினவங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்காதா?
நிச்சயமா ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், குற்ற உணர்ச்சி வரும். ஏன்னா நாம அப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம்.
சரிதான்.
ஆனா உண்மையிலேயே உங்க மேல அக்கறை உள்ளவங்க உங்க எல்லைகளை மதிப்பாங்க.
உம்.
உங்களுடைய முடியாதுங்கிற பதிலால யார் கோவப்படுறாங்களோ இல்ல உங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்க முயற்சி செய்யறாங்களோ அவங்க தான் இத்தனை நாளா உங்ககிட்ட எல்லைகள் இல்லாததால பயனடைஞ்சவங்கன்னு புரிஞ்சுக்கணும்னு ஆசிரியர் சொல்றார்.
வாவ், இது ஒரு முக்கியமான தெளிவு.
ஆமா.
அடுத்ததா நம்ம நேரத்தை திருடுற விஷயங்கள், டைம் தீவ்ஸ் பத்தி பேசுறார் ஆசிரியர்.
நேர திருடர்களா?
ஆமா, நேரமே இல்லைன்னு சொல்றது பெரும்பாலும் பொய். நாம தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை வீணடிக்கிறோம்னு சொல்றார்.
அது உண்மைதான்.
சராசரியா ஒருத்தர் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரத்துக்கு மேல போன்ல செலவு பண்றாங்கன்னு சொல்றத கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
மூணு மணி நேரமா? ஒரு வாரத்துக்கு இருபத்தி ஒரு மணி நேரம்.
ஆமா.
நினைச்சு பாருங்க, அந்த நேரத்தை உங்க குறிக்கோள்களுக்காக, உங்க ஆரோக்கியத்துக்காக, உங்க படிப்புக்காக செலவு செஞ்சா எவ்வளவு மாற்றம் வரும்.
நிச்சயமா.
ஆசிரியர் என்ன பரிந்துரைக்கிறார்னா, ஒரு வாரத்துக்கு உங்க நேரத்தை நீங்க எப்படி செலவு செய்றீங்கன்னு ஒரு தணிக்கை செய்யுங்க.
ஒரு ஆடிட்டா?
ஆமா, எங்கெங்க நேரம் வீணாகுதுன்னு நேர்மையா கண்டுபிடிங்க. தேவையில்லாத இமெயில், சோஷியல் மீடியா ஸ்க்ரோலிங், சக்தி உறிஞ்சிற உரையாடல்கள், வேண்டா வெறுப்பா ஏத்துக்கிட்ட கடமைகள், இப்படி உங்க நேரத்தையும் சக்தியும் திருடுற விஷயங்களை இரக்கமே இல்லாம நீக்குங்க அப்படிங்கிறார்.
ம். கஷ்டமா இருக்குமே.
ஆரம்பத்துல கஷ்டம்தான். ஆனா உங்க நேரம்ங்கிறது திரும்ப கிடைக்கவே கிடைக்காத ஒரு வளம், நான் ரினியூவபிள் ரீசோர்ஸ். இதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ரொம்ப சரி. அருமையான நடைமுறை யோசனைகள். இது எல்லாம் தாண்டி நம்மள நாம மையப்படுத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் நிகழும்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா.
அந்த மாற்றத்துக்கு அஞ்சு அடிப்படை தூண்டுகள், ஃபைவ் ஃபவுண்டேஷனல் பில்லர்ஸ் இருக்குன்னு சொல்றார். இவைதான் உண்மையான நீடித்த மாற்றத்துக்கான அடித்தளங்கள்.
சரி, அது என்னன்னு பாப்போம்.
சொல்லுங்க.
ஒன்னு, பிசிக்கல் ஆப்டிமைசேஷன், உடல் மேம்பாடுத்தல். இதுதான் பேஸ்.
இதுல என்னெல்லாம் வரும்?
போதுமான நல்ல தூக்கம், குறைஞ்சது sleep seven to eight hours. அப்புறம் உங்களை சோர்வாக்காம புத்துணர்ச்சி கொடுக்கிற உடல் பயிற்சி, மூவ்மெண்ட் எனர்ஜைசிங் not punishing.
அப்புறம் பதப்படுத்தாத உண்மையான சத்துள்ள உணவு, நியூட்ரிஷன் ரியல் ஃபுட். நம்ம உடம்ப ஒரு வண்டி மாதிரி, அதை சரியா பராமரிக்கணும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டு, மென்டல் மாஸ்டரி, மனதில் தேர்ச்சி. உங்க மனசு தான் உங்க பெரிய சொத்து அல்லது பெரிய எதிரி.
அதுக்கு என்ன செய்யணும்?
தினமும் கொஞ்ச நேரமாவது தொடர்ந்து கத்துக்கிறது, கண்டினியூஸ் லேர்னிங். புத்தகங்கள் படிக்கிறது, கோர்ஸ் பண்றது, பயனுள்ள விஷயங்களை கேட்கறது. அறிவுங்கிறது கூட்டு வட்டி மாதிரி வளரும். நாலேஜ் கம்பவுண்ட்ஸ்.
ஓ, கம்பவுண்ட்ஸ்.
ஆமா, இன்னைக்கு கத்துக்கிறது நாளைக்கு உங்களை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்.
சூப்பர். மூணாவது?
மூணு, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், உணர்ச்சி நுண்ணறிவு. அதாவது கோபம், வருத்தம், சந்தோஷம்னு வர்ற உணர்ச்சிகளை கண்டுக்காம விடுறதோ அடக்கிறதோ சரியில்ல.
அப்ப என்ன பண்ணணும்?
அந்த உணர்ச்சிகள் ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அத ஆரோக்கியமான வழியில கையாள கத்துக்கிறது. அதாவது ப்ராசஸிங் எமோஷன்ஸ். இதுக்கு குறிப்பெழுதுறது, ஜேர்னலிங், அமைதியா உட்கார்ந்து யோசிக்கிறது, ரிஃப்ளெக்ஷன்.
ம்
தேவைப்பட்டா தெரப்பி இல்ல நம்பிக்கையான நண்பர்கள் கிட்ட பேசுறது உதவும். உங்களை உற்சாகப்படுத்துற நல்ல மனிதர்களோட பாசிட்டிவ் என்வாயர்மெண்டோட உங்களை சுத்தி வச்சுக்கோங்க.
சரி.
நாலாவது தூண்.
நாலு, ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், நிதி சுதந்திரம். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லதான். ஆனா பணப்பிரச்சனை இருந்தா மத்த எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியாது.
அது உண்மை.
உங்க வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய திறன்கள்ல முதலீடு செய்யறது, இன்வெஸ்டிங் இன் ஸ்கில்ஸ். உங்க உழைப்புக்கு சரியான மதிப்பை கேட்டு வாங்குறது, valuing yourself and charging accordingly. பணக்கவலை இல்லாம வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச தேர்வுகளை செய்ய முடியறது, இதுதான் நிதி சுதந்திரம்.
அருமை. கடைசி தூண்?
அஞ்சு, பர்பஸ் அலைன்மெண்ட், நோக்கத்துடன் இணைதல்.
நோக்கமா? ஆமா. மத்தவங்க எத பெருசா நினைக்கிறாங்களோ அத நோக்கி ஓடாம உங்களுக்கு உண்மையிலே எது முக்கியம், எது உங்களுக்கு அர்த்தமுள்ளதா இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கைய அந்த திசையில நகர்த்துறது.
இது எப்படி சாத்தியம்?
உங்களுக்கு பிடிச்ச அர்த்தமுள்ள ஒரு விஷயத்த செய்யும்போது அது கஷ்டமா தெரியாது, ஒரு வித பேரார்வமா இருக்கும். அதுவே உங்களுக்கு பிடிக்காதது செஞ்சா அது மன அழுத்தமா மாறும்.
புரியுது. ஆக இந்த அஞ்சு தூண்கள் தான் மாற்றத்துக்கான அடித்தளம்.
ஆமா.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்களை மையப்படுத்தி இந்த அஞ்சு தூண்களையும் பலப்படுத்த ஆரம்பிக்கும் போது அந்த நல்ல மாற்றம் உங்களோட மட்டும் நிக்கிறதில்ல, அது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பரவுது அப்படின்னு ஆசிரியர் சொல்றார்.
என்ன ஆகுது? ஆஹா, ஒரு ரிப்பிள் எஃபெக்ட்.
ஆமா.
இது நமக்காக மட்டும் நாம செய்யற விஷயம் இல்ல போல. மிகச் சரியா சொன்னீங்க. நீங்க தெளிவா, சக்தியோட, மன நிறைவோட இருக்கும்போது நீங்க ஒரு நல்ல பெற்றோரா, நல்ல கணவன் மனைவியா, நல்ல நண்பரா, நல்ல தலைவரா இருப்பீங்க.
ம்.
ம்.
நம்ம குழந்தைங்க நாம சொல்றத கேக்குறத விட நாம எப்படி வாழறோம்னு பார்த்து தான் கத்துக்குவாங்க.
ஆமா, அது உண்மை.
நீங்க உங்க தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்களும் அப்படி கொடுக்கலான்னு அவங்க உணருவாங்க. இது ஒரு தலைமுறை தலைமுறையா வர்ற தியாக மனப்பான்மையை உடைக்க உதவும்.
வாவ், இது பெரிய விஷயம்.
அதனால மாற்றத்துக்காக காத்திருக்காதீங்க, இன்னிக்கே தொடங்குங்க. ஸ்டார்ட் now அப்படின்னு ஆசிரியர் சொல்றார்.
இப்போதேவா?
ஆமா, அடுத்த தொண்ணூறு நாட்கள் உங்க வாழ்க்கையோட போக்க மாத்த முடியும். இன்னைக்கு ஒரு சின்ன உறுதிமொழி எடுத்துக்குங்க, அதை தொடர்ந்து செய்யுங்க, மாற்றத்தை கவனிங்க. உங்க சக்தி உங்களுக்கே தெரியும்.
அருமை. ஆக இந்த கலந்துரையாடலோட சாரம் இதுதான். உங்களை முதன்மைப்படுத்துறது சுயநலம் கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
அது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அவசியமான ஒண்ணு. இதுதான் ஒரு நிறைவான அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு அஸ்திவாரம்.
ம்.
இதுல நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கு. அதனால இதுல சொன்ன விஷயங்களை முழுசா உள்வாங்கிக்க இந்த கலந்துரையாடலை நீங்க இன்னொரு முறை கேட்க விரும்பலாம்.
ஆமா, கண்டிப்பா. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
நம்மள் பலர் மத்தவங்க எதிர்பார்ப்புக்காகவும் மத்தவங்க நிகழ்ச்சி நிரலுக்காகவும் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு ஆசிரியர் சொல்றாரு இல்லையா?
ஆமா.
ஒருவேளை ஒரே ஒரு நாள், வெறும் இருபத்தி நாலு மணி நேரம் மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கங்கிறதெல்லாம் சுத்தமா ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய உண்மையான தேவைகள், உங்க ஆசைகள், உங்க லட்சியங்களை மட்டுமே மையமா வச்சு உங்க நாளை நீங்க அமைச்சா அந்த நாள் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க.
ம். வாவ்.
அப்படி ஒரு கற்பனை நாள்ல இருந்து நாளைக்கு நீங்க நிஜமா செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன செயல் எதுவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.